எல்.ஐ.சி. வலைதளத்தின் முகப்பு பக்கம் இந்தி மொழியில் காட்சியளித்ததற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்த எக்ஸ் தள பதிவில் எல்.ஐ.சி. இணையதளம் இந்தி திணிப்புக்கான பிரச்சார கருவியாக குறைக்கப்பட்டுள்ளது. ஆங்கிலத்தை தேர்ந்தெடுக்கும் விருப்பம் கூட இந்தியில் காட்டப்படுகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். தென் தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதனால் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. காற்று மாசு கடுமையாக உள்ளதால் டெல்லியில் அடர்ந்த புகைமூட்டம் நிலவுகிறது. பனிப்பொழிவும் அதிகமாக இருப்பதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. காற்று மாசு அதிகரிப்பு எதிரொலியாக வீட்டிலிருந்தே வேலை செய்யும் திட்டத்தை விரைவில் நடைமுறைக்கு கொண்டுவர உள்ளோம் என சுற்றுச்சூழல் துறை மந்திரி கோபால் ராய் தெரிவித்துள்ளார். ராமாயணத்தில் ராவணனின் தம்பியாக வரும் கும்பகர்ணன் ஒரு தொழில்நுட்ப வல்லுநர் என்றும் ரகசியமாக அவர் ஆய்வகத்தில் இயந்திரங்களை உருவாக்கினார் என்றும் உத்தரப்பிரதேச கவர்னர் ஆனந்தி பென் பட்டேல் தெரிவித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இந்தியா வரவிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இவரது பயண விவரங்கள் மற்றும் தேதி சார்ந்த தகவல்கள் விரைவில் அறிவிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. சமீபத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யாவுக்கு பயணம் மேற்கொண்ட நிலையில் தற்போது ரஷ்ய அதிபரின் இந்திய பயணம் பற்றி தகவல் வெளியாகியுள்ளது. சீனாவின் ஹூனான் மாகாணம் சாங்டே நகரில் உள்ள தொடக்கப் பள்ளிக்கு இன்று காலை குழந்தைகள் வந்து கொண்டிருந்தனர். அப்போது வாகனம் ஒன்று பள்ளி வாசலில் மோதியது. இதில் ஏராளமான குழந்தைகள் காயமடைந்தனர். காயமுற்ற குழந்தைகளை அங்கிருந்தவர்கள் உடனடியாக மீட்டு மருத்துவமனையில் சேர்த்தனர். டெல்லி அணியில் ரிஷப் பண்ட் தக்க வைக்கப்படாததற்கு பணம்தான் காரணம் என்று இந்திய அணியின் முன்னாள் வீரர் கவாஸ்கர் கருத்து தெரிவித்திருந்தார். இவரது கருத்துக்கு ரிஷப் பண்ட் மறுப்பு தெரிவித்துள்ளார். மேலும் டெல்லி அணியில் நான் தக்க வைக்கப்படாததற்கு பணம் காரணம் அல்ல என்றும் கூறியுள்ளார்.